வணக்கம். என்னுடைய பெயர் கணேசன். அப்பா அம்மா பெயர் வெங்கடேசன், கண்ணம்பாள். நான் வந்து நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து ஆதம்பாக்கத்தில் Excel coaching centre maths, physics, chemistry மற்றும் இன்ஜினியரிங், முன்னால் வந்து இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் என்ட்ரன்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணோம். இப்பொழுது tenth, eleventh, twelfth, B E all semester mathematics எல்லாமே வந்து கிளாஸஸ்லாம் எடுக்கிறோம். நாங்கள் வந்து நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து இருக்கிறதுனால எங்கிட்ட படித்தவனுடைய திரும்ப அவருடைய பிள்ளைகள்லாம் திரும்ப ப்ளஸ் டூ வந்து எங்கிட்ட படிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து நான் மேத்ஸு மேத்ஸ் ரொம்ப நல்லா எடுத்ததுக்கு காரணம் வந்து என்னுடைய நான் படித்த காலேஜ் வந்து திருப்பத்தூர் சேக்ரட் ஹார்ட் காலேஜ், திருப்பத்தூர் மாவட்டம். Next Loyola college M S C mathematics Loyola காலேஜில் ஃபுல்லாகவே படித்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நைன்டீன் எயிட்டி செவனில் நான் எல் லயோலாவில் முடிச்சிருந்தேன். நெக்ஸ்ட் நைன்டீன் எயிட்டி நைனில் ஆதம்பாக்கத்தில் ஒரு சின்ன ஸ்கூலில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சேலரியில் சேர்ந்து அது மூலிமா எல்லாருமே மேத்ஸ் நல்லா எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஆதம்பாக்கத்தில் டியூஷன் சென்டர் எடுக்கும் பொழுது ஒரு மாணவனுக்கு பத்தாவது பன்னிரெண்டாவது பதினைந்து ரூபாய் டியூஷன் ஃபீஸ் வாங்கி எடுத்து இன்று அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டு மேத்ஸ்னா கணேசன் சார் தான், மேத்ஸ் எடுத்தாருன்னா ரொம்ப நல்லா எடுப்பார் நம்ம பிள்ளைங்க. அதாவது என்னுடைய போட்டோ போட்டு நான் ஆதம்பாக்கம் ஃபுல்லாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன். அதை பண்ணும் பொழுது என்னுடைய ஸ்டூடெண்ட் அவங்க பிள்ளைங்களை சேர்க்க வரும்போது சந்தோஷமாக வந்து மேத்ஸ் சார் கணேசன் சார் வந்து மேத்ஸ் எடுக்கிறாரு, அதனால் நான் என் பிள்ளைங்களை இங்கே தான் சேர்ப்பேன்னு சேர்த்துருக்கேங்க. அது நான் வாழ்க்கையில் நம்ம மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட்டு. அதை நான் ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறேன் இப்போது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வரும்போது இளைய தலைமுறைகளுக்கு நிறைய பேர் வந்து சரிவர இப்போ சொல்லிக் கொடுக்கலன்றது என்னன்னா பசங்க புரிஞ்சிக்க ட்ரை பண்ண மாட்றாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கிட்டும் நிறைய திறமைகள் இருக்கிறது. அப்பா அம்மாவும் நல்லா படிக்கும். அதாவது இப்போ நம்ம எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் எப்படியாப்பட்ட ஸ்டூடெண்ட்டும் தம் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். அம்மா அப்பா வந்து எந்த ஒரு சின்ன தொழில் செய்திருந்தாலும் நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அம்மா பழம் வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க, என் பொண்ணு பிஇ முடிச்சிருக்கா, முடிச்சுட்டு அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குறான்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னமும் ஆனால் அந்த அம்மா அந்த தொழில் செய்துட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த பாராட்டினோம்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த இதுக்காக தான் நான் வந்து பசங்களுக்கு நல்லா சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறேன். நான் வந்து ஒரு வில்லேஜில் இருந்தா வந்தேன். டுவெல்த்து வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தது. காலேஜில் போகும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட் இயரில் அவங்க நடத்தும் போது என்ன ஏதுன்னு கூட எனக்கு தெரியல.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்லாம் அப்போ வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு படித்து, நானும் இன்ஜினியரிங்லாம் படிக்கணும், அந்த காலத்துலேயே பிடெக் படிக்கணும்லாம் நினச்சேன். ஆனால் வந்து எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சதுனால என்னுடைய லைஃபே வந்து மாறுச்சு. நான் மேத்தமெட்டிக்ஸ் வந்து பையனுங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக வந்து அதை மெமரி பண்ணக்கூடாது, அதனுடைய யூசஸ்லாம் என்ன சொல்லணும். மேத்தமெட்டிக்ஸே இப்போ கூட ஆக்சுவலாக இன்னைக்கு காலையில் ஒரு பேப்பரில் படித்த இந்துவில் ஒரு புக் எழுதியிருக்காங்க, டெய்லி லைஃப்பில் நம்ம மேத்தமெட்டிக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறோம், மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் லைஃபே இல்லை. என்னுடைய ப்ரொஃபஸர் ஹெச்ஓடி எனக்கு வந்து சேக்ரட் ஹார்ட்டில் சொன்னார், mathematics is a science of queen. Mathematics இல்லைன்னா எந்த சயின்ஸுமே நம்ம படிக்க முடியாது. அது பையனுக்கு கூட நான் எக்ஸாம்பிளாக சொல்லுவேன். அதனால நான் வந்து பசங்களை நல்லா சொல்லிக் கொடுக்கணுன்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த வந்து கோச்சிங் சென்டர் ஆரம்பித்தேன். கோச்சிங் சென்டர் ஆரம்பித்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து நைன்டீன் எயிட்டி நைன் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது கோச்சிங் சென்டர் ரொம்ப நல்லா ஓடுச்சுங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் என்ற ஒரு அம்பிஷனோட எல்லா பசங்களும் ஏன் இந்த நாமக்கல், ஈரோடு அங்கே போய் படிக்கிறாங்க, நம்ம சென்னையில் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சென்னையில் ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூல் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடமெல்லாம் வாங்கியிருக்கேன். இடம் வாங்கி பத்து கிரவுண்டு வாங்கியிருந்து அந்த இடத்துல ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து என்ன என்னால் ஒண்டியாக நடத்த முடியல. ஸ்கூல் நடத்த முடியாமல் நான் மிஸ் பண்ணிட்டேன் இன்னைக்கு. அது வந்து ஒரு பெரிய மன வருத்தம் தான். இருந்தாலும் நம்மளால முடியல. ஆனால் வந்து என்னுடைய ஃபுல் ஏர்னிங் ஒரே ஒரு நான் வந்து கஷ்டப்பட்டு டியூஷன் எடுத்து தான் இன்னைக்கு கோவிலம்பாக்கம் அந்த இடத்துல நான் பத்து கிரவுண்டு வச்சிருக்கேன். அது வந்து ஹார்ட் ஒர்க்கு கிடைச்சது தான். அதே மாதிரி கூட இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி கிளாஸஸ்லாம் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது நான் இந்த அளவுக்கு முன்னேறிக்கிறேன்னா காரணம் நண்பர்கள். அதுக்கடுத்து என்னுடைய வீட்டில் இருக்கிற ஒய்ஃப் ஒய்ஃப் வந்து நான் என்ன ஏது பண்ணாலும் காலையில் போன உடனே சாப்பாடு இருக்கும், நைட்டு போன உடனே சாப்பாடு. நைட் நான் ஒரு நைன் தேர்ட்டி டென்னுக்கெல்லாமும் கிளாஸ் முடிச்சுட்டு போவேன். நான் இந்த கிளாஸஸ் எடுத்துல ஏஎம்ஐஇ மேத்ஸ்லாம் கூட எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு கிளாஸை முடிச்சுட்டு வரும்போது நைட் பதினோரு மணிக்கெலாம் கூட கிளாஸ் வந்திருக்கேன். அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு எப்பயுமே வந்து அதனுடைய பலன் உண்டுன்றதுக்கு நான் என்னுடைய கண்கூடாக நான் உழைச்சதில் எனக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. இன்னும் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா எடுத்து கொடுத்து அவன் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பேரு சொல்லணும் தான் இந்த கோச்சிங் சென்டரை நான் இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
சார், இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு மேக்ஸை பார்த்து பயப்படுறாங்களா, இல்லை எப்படி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க? மேக்ஸ் ஈஸியாக சால்வ் பண்ணுற
மேத்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். அந்த மேத்ஸ் ஈஸி சால்வ் பண்ணுறதுக்கு அவன் கொஞ்சம் ஃபார்முலாஸ்லாம் நிறைய படிக்கணும். மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் ஃபார்முலா கிடையாது. ஒரு கொஸ்டினை படிச்சுட்டு அதனுடைய ஆன்சர் எழுதிடுவான். இந்த மேத்தமெட்டிக்ஸ் கஷ்டன்றது காரணமே வந்து அதனுடைய ஃபார்முலாவை எப்படி அப்ளை பண்ணுறோம், இது எந்த ஃபார்முலாவில் வருதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியல. அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டான்னா மேத்ஸ் எல்லாமே ஈஸியாக பார் பாஸ் பண்ணிட்டு நிறைய மார்க், ஃபுல் மார்க் வாங்கலாம்.
எந்த கிளாஸ்ல இருந்து எந்த கிளாஸ் வந்து சொல்றீங்க.
நான் வந்து ஆக்சுவலாக இப்போ மேத்ஸ் வந்து tenth, eleventh, twelfth, next B E all semester mathematics only நான் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நம்மக்கிட்ட வந்து ரொம்ப விருப்பப்பட்டு வருவாங்க. யாருமே வந்து ஒரு கிளாஸுக்கு வந்துட்டாங்கன்னா மேத்ஸ் சார் நடத்துறாரு, இது புரியல, அடுத்த நாள் கிளாஸ் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால எல்லாமே கிளாஸ் வந்துட்டாங்கன்னா கூட ஃபீஸ் பே பண்ணுறதால ஒன் வீக் பொறுத்து கூட அவங்க பே பண்ணுவாங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு. அதுதான்.
இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கற்றுக்கலாமா பிஇல? பிஇ ஸ்டூடெண்ட்ஸு
எல்லா மேத்ஸுமே ஈஸியாக கற்றுக்கலாம். அதாவது சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து மேத்ஸை வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நான் என்னுடைய ஒப்பீனியனே அதை சொல்லுவேன். இப்போ ஆக்சுவலாக வந்து நிறைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் ஆயிரம் வரைக்கும் எழுத வைக்கிறாங்க, ரெண்டாயிரம் வரைக்கும். அந்த மாதிரி எழுத வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவனுக்கு நம்பர் ஐடென்டிஃபிகேஷன் தெரிஞ்சதுன்னா மேத்ஸ் புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம ஒரு நம்பர் போர்டில் எழுதி போட்டு செவன் எழுதுனீங்கன்னா பையன் இதை வந்து செவனுன்னு சொன்னான்னா அவனுக்கு மேத்ஸ் புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். எல்லா நம்பருமே ஒன் டு நைனுக்குள்ளே தான் வரும். ஜீரோவை வந்து அதுக்கு அடுத்து இன்க்ளூட் பண்ணுறோம். ஜீரோவை வந்து பக்கத்தில் போட்டோம்னா, ரைட் ஹேண்ட் சைடில் போட்டோம்னா வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போட்டோம்னா வேல்யூ குறையும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மைண்டை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய மேத்தமெட்டிக்ஸ் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இன்க்ரீ குறையிறதுக்கு சான்சஸே கிடையாது. Mathematics is easy for all the students.
இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டென்த்தில் ஒரு மேக்ஸ் இருக்கும், ப்ளஸ் ஒன்ல ஒரு மேக்ஸ் இருக்கும், ப்ளஸ் டூவில் ஒரு மேக்ஸ் இருக்கும். காலேஜ் வந்தீங்கன்னா இப்போ பிஇலே மூணு மேக்ஸ் வருது. இப்போ அது எப்படி பார்க்குறாங்க சார் இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்?
அது எல்லாமே வந்து ஈஸி டு மேத்ஸ் தான். இப்போ வந்து அவனுக்கு நான் என்ன சொல்றேன்னா, சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் அவனுக்கு என்ன ஒரு சிலபஸோ அதை வந்து கரெக்டாக படிச்சிடணும். அடுத்து செவன்த் ஸ்டாண்டர்டில் வர்றதை படிச்சிடணும். இப்போ இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இந்த ஸ்கூல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அவங்க எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு டீச்சர்ஸும் சொல்லி கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகம். கரஸ்பாண்டன்ட்டோ அல்லது பிரின்சிபலில் கூப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த ரீசன்னால அவங்க பசங்களை வந்து இதை மட்டும் படிங்க, இதை மட்டும் படிங்கன்னு சொல்லி அவங்கள வந்து கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ லாஸ்ட்ல திரும்ப டென்த் ஸ்டாண்டர்ட் வரும்பொழுது அவன் அந்த புரிஞ்சுக்கிட்டு போடணும்னு சொல்லும்போது அவன் கஷ்டப்படுறான். அவனுக்கு அந்த மெமரியிலேயே கொண்டு வந்த போது தான் அவனுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த மெமரின்றதையே அவங்க கொண்டு வரக்கூடாது. அவங்க வந்து அந்த சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல அவனுக்கு என்ன போர்ஷன் இருக்கோ அதை மட்டும் சொல்லி கொடுத்து அதை புரிஞ்சுக்கிட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் மேத்ஸ் ஈஸியாக இருக்கும். செவன்த் ஸ்டாண்டர்ட் புரிஞ்சுக்கிட்டான்னா எயிட் ஸ்டாண்டர்ட் மீசி ஈஸியாக இருக்கும். எயிட் ஸ்டாண்டர்ட் நல்லா புரிஞ்சுக்கிட்டான்னா நைன்த்து வந்து ஈஸியாக இருக்கும். நைன்த்து புரிஞ்சுக்கிட்டான்னா tenth standard easy. Tenth standard புரிஞ்சிக்காம படிச்சுட்டு வந்தா நிறைய ஸ்டூடெண்ட் எங்கிட்ட சென்டம் வாங்கினவங்களே லெவன்த் அண்ட் டுவெல்த்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு எக்ஸாமினேஷன்ஸில் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம இப்போ ஹையர் எஜுகேஷன் போகும்போது ஒரு எஜுகேஷன்லேருந்து இன்னொரு எஜுகேஷன் போகும்போது டஃப்பாக தான் இருக்கும்.
ஈஸியாக இருக்கவே இருக்காதுங்க. யாரும் நினைக்கிற மாதிரியும் ஐயோப்பா அப்பா அம்மா சொல்லுவாங்க, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சிட்டியா காலேஜ் ஈஸியாக ஜாலியாக இருக்குன்னு பண்ணி, அங்கே போனாலும் காலேஜில் போனாலும் கஷ்டமாக தான் இருக்கும். மேத்ஸ்ன்றது வரும், எனக்கு ஒன்று ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் அரியர்ஸ் வந்துடும். அப்போ வீட்டில் அம்மா அப்பா கூட சொல்லாமல் நம்ம பாட்டுக்கு அடுத்த அரியர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணும். அந்த மாதிரி புரிஞ்சு படித்து சப்ஜெக்ட்ஸ்லாம் நல்லா எடுத்தோம்னால் நம்ம பிஇ முடித்தாலும் சரிங்க, நீங்கள் பிகாம் முடித்தாலும் சரிங்க, பிஎஸ்சி மேத்மேட்டிக்ஸ் முடித்தாலும் சரிங்க, லைஃப்பில் நல்லபடியாக முன்னேறலாம். இந்த வேலை கிடைக்கலன்ற இதுவெல்லாம் கிடையவே கிடையாது. வேலை கண்டிப்பாக நாம் என்ன படிக்கிறோமோ அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சார், இப்போ சிலபஸ் மாறிட்டே இருக்கும். இப்போ அதே மாதிரி மேக்ஸுக்கும் சிலபஸ் மாறும்.
சிலபஸ் மாறாதுங்க, அதனுடைய கண்டென்ட் தான் கொஞ்சம் மாற்றுவோம். இப்போ ப பழைய புக்குக்கும் நான் வந்து புக் ரைட்டிங் போயிருந்தேங்க. புக் ரைட்டிங்கில் பண்ணும்போது பழைய புக்குன்னு இருக்கிற இருபது சாப்டரும் இப்போ புக்கில் இருக்கிற இருபது சாப்டரும் சேம் தான், கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். போன சப்ஜெக்டோட இந்த தரம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அந்த இன்க்ளூட் பண்ணதுனால தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஜேஇ மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து ஹையர் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறாங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து நம்மளுடைய இதுல வந்து ஒரு முன்னால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸ் இருந்தார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சிறப்பு ஸ்கூல்லாம் ஆரம்பித்து ஹாஸ்டல்லாம் அங்கேயே பண்ணியிருந்தாரு. அதுலேருந்து நல்ல ஒரு உண்மையிலேயே அதை எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டு தமிழ்நாட்டில் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நீட் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்காதது இன்னைக்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட் என்னுடைய எங்களுடைய சொந்த ஊர் குருவராஜப்பேட்டை அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. இப்போ நாங்கள் வேலூர் மாவட்டத்தில் இருக்கோம். லாஸ்ட் இயர் ஒரு பையன் வந்து நான் போயிட்டு உடல் எல்லாம் சிரித்து விட்டது. அவங்க அப்பாவுக்கு படிக்கவே தெரியாது, அவங்க அப்பாவுக்கு என்னென்ன படிக்க தெரியாது. ஆனால் முதல் தரம் எழுதி three hundred and sixty three mark வாங்கியிருக்காரு. ரெண்டாவது தரம் திரும்ப எழுதி five hundred and eighty two முதல்ல மார்க் போடும்போது அதுக்கடுத்து ஐந்து மார்க் குறைஞ்சி five hundred and seventy seven இன்னைக்கு வாங்கி ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சிருச்சுங்க. இதை நம்ம பெருமையாக பேசணும். ஆனால் நம்ம மீடியாவிலையும் இதை பெருமையாக பேசவே இல்லை. அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன வருத்தத்தை கொடுக்குது.
உங்ககிட்ட வர்ற ஸ்டூடெண்ட்ஸு ரொம்ப புவராக இருப்பாங்க. ஒரு சிலர் புரியவே புரியாது மேக்ஸ். அவங்களே சென்டம் வாங்க வச்சுருக்கீங்களா?
சென்டம் வாங்குறதுக்கு நான் எப்பவுமே ட்ரை பண்ண மாட்டேன். சென்டம் வாங்குறதுக்கு நான் முதல்ல எடுத்த உடனே நான் வந்து கேரண்டி கொடுக்கவே மாட்டேன். பையன் என்கிட்ட வந்தான்னா சொல்லுவாங்க, அவங்களுக்கே சொல்லிடுவேன்.
இல்லை, ஒரு சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க எப்படியாவது.
பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ அவனுக்கு ஜீரோவில் எடுத்துன்னு வந்துருக்கீங்க, இவன் முதல்ல பாஸ் பண்ணுறானான்னு பாருங்க. பாஸ் பண்ணிட்டான்னா அவனுக்கு மேத்ஸ் புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். கோட்டையில நாற்பது மார்க் வாங்கிட்டான்னா நீங்கள் சந்தோஷமா வந்து சார் என் பையன் நாற்பது மார்க் வாங்கிட்டான் சார், அடு ஆப்பலியில் ஒரு அறுபது மார்க் வாங்கி வைங்க சார்னா நான் ட்ரை பண்ணலாம். அந்த ஆப்பலியில் அவன் அறுபது மார்க் வாங்கிட்டான்னா கண்டிப்பாக ஆனுவல் எக்ஸாமில் ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி வாங்க வைப்பேன். எந்த பேரண்ட்ஸ் வரும்பொழுதும் என் பையனை டியூஷனில் சேர்த்துட்டு ஹண்ட்ரடுன்னா நான் அதுக்கு கேரண்டி கொடுக்கவே மாட்டேன். உன் பையன் புரிஞ்சிருக்கேன்னா பாஸ் பண்ணிட்டான் குவார்டர்லியில். என் பையன் நாற்பது மார்க் வாங்கிட்டாருன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் இதை தான் அட்வைஸ் பண்ணுவேன். அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் வந்து எங்கிட்ட, நான் ஆக்சுவலாக ஸ்கூலில் டீச்சராக இருக்கும்போது வந்து எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, பையன் எப்போ பார்த்தாலும் டிவி பார்க்குறாங்க. நான் கேட்குற கொஸ்டினே பேரண்ட்ஸுக்கு, டிவி எதுக்கு உள்ள வாங்கி வச்சிருக்கீங்க வீட்டில்? அப்போ பையன் கொஞ்ச நேரம் டிவி பார்க்க தான் பார்ப்பான். அதை மீதிலாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி பேரண்ட்ஸ் தான் கொண்டு வரணும். டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான்னு சொன்னால், அதே மாதிரி ஃபோன் பார்க்குறான்னு சொன்னால் பேரண்ட்ஸ் தான் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். பேரண்ட்ஸுக்கு தான் அதில் முழு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேரண்ட்ஸ் தான். இப்போ டீச்சர்ஸ்ன்றது நாங்கள் ஒரு மணி நேரம் கிளாஸ், எங்கிட்ட அவன் ஃபோன் எடுக்கிறது இல்லை, ரெண்டு மணி நேரம் கிளாஸ். இப்போ நீங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு மேத்ஸ் பீரியடுக்கு ஒரு பீரியடுக்கு வந்து ஒரு மேத்ஸ் சார் வர்றாருன்னா forty to forty five minutes தான் இருப்பார். அந்த நேரத்தில் யாரும் ஃபோன் எடுக்கிறது கிடையாது. ஃபோன் எங்கே யூஸ் பண்ணுறாங்க? வீட்டில் தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க, எங்கள் மிஸ் வந்து இது வாட்ஸ்அப் அனுப்புகிறாங்க ஃபோனில். இப்போ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. முன்னால் கொரோனா காலத்தில் இருந்தது, இப்போ எதுவுமே கிடையாது. தயவு செய்து அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிடுங்க. ஃபோன் வந்து வாங்கிடுங்க. டிவி வந்து, அதாவது நான் சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, அதாவது டென்த்து பப்ளிக் எக்ஸாம் வந்துட்டான்னா உங்கள் வீட்டில் நீங்கள் டிவியே கட் பண்ணணும். அப்பா வந்து என்னது ஒன்லி செய்தி பார்க்கறதுக்காக வச்சுட்டு இருக்காரு, தேவையில்லை. இப்போ நிறைய மீடியா வந்துடுச்சு, செய்திலாம் அவர்கிட்ட எல்லாமே யூடியூப்ல இருக்குது, அவர் பார்த்துக்கலாம். அப்போ வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து கட் பண்ணுங்க. டிவியே இருக்கக்கூடாது. டிவியே இல்லாமல் இருந்தால் அந்த ஒன் இயர் பையன் வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டான். நீங்களும் என்ன சொல்றீங்க, ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக சாப்பிடும்போது டிவி பார்க்குறீங்க, அப்போ பையனும் உட்காருவோம். அப்போ அதில் ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு போயிடுது. ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு போயிடுச்சுன்னா அப்போது அது வந்து மந்த்லி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஹவர்ஸு. அப்போ ஒரு இயர்லி பார்க்கும்போது முந்நூற்றறுபது மணி நேரம் வந்து அவன் டிவி பார்த்துடுறான். அப்போ அந்த முந்நூற்றறுபது மணி நேரத்தை நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கே நான் சொல்கிறேன், அப்போ கட் பண்ணீங்கன்னா பையன் இன்னும் எவ்வளோ படிக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்க. பையனை படிக்க வேண்டியது ஆதியர்கிட்ட ஃபுல் பர்சன்டேஜ் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வீட்டில் வந்து அவன் கண்டிப்பாக போட்டு பார்க்கணும், திரும்ப ரெண்டாவது எழுதணும். அந்த மாதிரி வந்தால்தான் ஃபுல்லாக வந்து மார்க் எடுக்க முடியும். அந்த அதுதான் இப்போ சார் கேட்டார் என்ன ஒரு கொஸ்டின், எடுத்த உடனே சென்டம் சென்டம் எடுக்க வைக்கிறதுக்கு நான் சான்சஸே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பையன் நாற்பது மார்க் வாங்குறேன்னா சந்தோஷப்பட்டுங்க. அடுத்த தடவை வாங்க ஆஃபலி பேரண்ட்ஸ், சார் என் பையன் ஐம்பத்தஞ்சு மார்க் வாங்கினா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. உங்க பையன் சொந்தமாக ஐம்பது பதினஞ்சு மார்க் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான். கண்டிப்பாக அடுத்த ஆனுவல் எக்ஸாமில் நான் செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி வாங்கி தரேன்னு சொல்லுவேன். அவன் நைன்ட்டி வாங்கினாலும் சரி, ஹண்ட்ரட் வாங்கினாலும் சரி, எவ்ரி பர்சன் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பையனுக்கு அட்வைஸ் பண்ணும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, டெஸ்ட் வச்சுட்டு பார் ஃபெயில் ஆகிட்டேன்னா அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க, நானும் திட்டுவேன். ஃபெயில் ஆகக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. நமக்கு ஃபெயிலுக்கு தான் முப்பத்தஞ்சு மார்க் தான் கொடுத்துருக்காங்க பாஸ். நூ அதாவது நூறு மார்க் நம்ம வாங்கணும் மொத்தம். ஆனால் கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக கொடுக்கறது வித் சாய்ஸோட நூற்றம்பது மார்க்குக்கு தராங்க. அந்த நூற்றி ஐம்பது மார்க்கில் நம்ம எவ்வளோ முப்பத்தஞ்சு மார்க் தான் வாங்கணும். அப்போ நம்ம எவ்வளோ கம்மியாக படிக்கணும்னு பாருங்க. ப்ளஸ் டூக்கு முப்பத்தஞ்சு தான், டென்த்துக்கு முப்பத்தஞ்சு தான், இன்னும் ரொம்ப கம்மி சிபிஎஸ்சியில் thirty three one by three.
எடுத்தால் சிபிஎஸ்சியில் பாஸ். அதனால் அந்த பாஸுக்காக நம்ம வந்து பாஸுக்காக எப்பவுமே படிக்கக்கூடாது. அதே ஒரு ரீசன் நான் சொல்லுவேன், அம்மா அப்பா திட்டுறாங்க அதுக்காக படிக்காதீங்க, வாத்தியார் திட்டுறாரு படிக்காதீங்க, தன்னுடைய லைஃப் எப்படி நல்லா இருக்கும், நம்ம படித்தா முன்னேறலாமான்னு சொல்லிட்டு படிக்கணும். அதை விட்டு நம்ம வந்து அப்பா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா திட்டுவாரு அதனால புக் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு யாருமே படிக்காதீங்க. டியூஷன் சார்ஸ் திட்டுவாரு படிக்காதீங்க. ஸ்கூல்ல மிஸ்ஸு திட்டுவாங்க படிக்காதீங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டு படிங்க. விருப்பப்பட்டு படிச்சீங்கன்னா எந்த சப்ஜெக்ட்ஸ்னாலும் எப்போனாலும் நீங்கள் முன்னேறலாம்.
இப்போ உங்ககிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஃபெயில் ஆகி போயிருக்காங்களா?
ஆ ஃபெயில் ஆகிலாம் இருக்காங்க. நான் ஃபெயில் ஆகலைன்னா சொல்லவே முடியாது. அப்போ நான் வந்து டீச்சரே கிடையாது. எந்த ஸ்டூடெண்ட்டும் நான் நடத்தது ஃபுல்லாகவே புரிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. எங்கிட்டும் நிறைய ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆகியிருக்காங்க. பட் திரும்ப ரெண்டாவது வருவாங்க, வந்து திரும்ப அவங்கள பற்றி இது இதெல்லாம் தப்பு பண்ணுற, இது இந்த மாதிரி போட்டீங்கன்னா நீ பாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் என்னுடைய கேரியரில் வரும்போது ப்ளஸ் டூவில் ஒரு மேடம் வந்து அவங்க ஹவுஸ் ஒய்ஃப், அவங்களுக்கு மேத்ஸே என்னன்னு தெரியாது. அப்போ வந்து அவங்க என்னுடைய லாஸ்ட்டில் வந்து உட்காருவாங்க. நானே வந்து அந்த மார்க் பார்த்துட்டு பயந்துட்டேன். Two hundred out of one eighty two மேத்தமெட்டிக்ஸில். Mathematics என்னன்னு தெரியாமல் ஒரு டீச்சர்ஸு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கேப் விட்டு இதனைக்கு அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க பிரைமரியில். அப்படி இருக்கும்போது டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் எயிட்டி டூ எடுத்தாங்க அவங்க மார்க்கு. அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய முதல் ஸ்டூடெண்ட் வந்து இங்கே நைன்டீன் எயிட்டி நைன்லேயே வந்து two hundred out of two hundred mathematics எடுக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட் வந்து த்ரீ ஹவர் எக்ஸாம் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லாம் எழுதி முடிச்சிடுவாங்க. அப்போ நிறைய பேர் எங்கள் டீச்சர்ஸ்லாம் என்னை பார்த்து கம்ப்ளைண்ட் இது கிண்டல் பண்ணாங்க, அந்த பொண்ணு வந்து உங்களை மெமரி பண்ணிட்டு எழுதிடுறாரு. மெமரி பண்ணிலாம் எழுதவே முடியாது. எல்லா ஃபார்முலாவும் அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மக் பண்ணி மனப்பாடம் பண்ணி எழுதிடுவாங்க. மேக்ஸ் பார்க்கும்போது எப்படி சார்?
எழுதவே முடியாதுங்க. அதுதான் வந்து அந்த மனப்பாடம் பண்ணும்போது தான் நாங்கள் திருத்தும் போது டப்புன்னு சுழிச்சிடுவோம். நாலு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப் கம்மியாக இருக்கும். அதே வந்து இங்கிலீஷில் எழுதும்போது ஃபிசிக்ஸில் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு லைன் விட்டுட்டாங்கன்னா கூட அந்த டீச்சர்ஸ் வந்து அதை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் மேத்தமெட்டிக்ஸில் ஒரு ரெண்டு லைன் உள்ளே விட்டுட்டாங்கன்னா அதை நாங்கள் உடனே கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு மார்க் குறைச்சிடுவோம். அதனால தான் மேத்தமெட்டிக்ஸ் பேப்பர் திருத்தும் போது ஸ்டூடெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் வராது. ஸ்டூடெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் வராதுக்கு காரணம் வந்து உள்ளே இருக்கிற ஸ்டெப்ஸ்லாம் நாங்கள் பார்த்துருவோம். எல்லா ஸ்டெப்ஸும் பார்த்து மார்க் போடும்போது ஸ்டெப்ஸு கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மார்க் வரவே வராது. அந்த ரீசனுக்காக தான் எல்லாமே line by line step by step போட்டுக்கிட்டே இருக்கணும். அதான் போட்டு போட்டு பார்க்கணும்னு சொல்லுவாங்க மேத்தமெட்டிக்ஸ். மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வெறும் புக்கு படிச்சுட்டு வந்தீங்கன்னா ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது.
இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பார்க்குறாங்க சார் அந்த மேக்ஸ்? பார்த்து பயப்படுறாங்களா?
மேத்தமெட்டிக்ஸ் பயப்படல சார். ஆனால் வந்து என்னடன்னா அவங்களுக்கு நிறைய மார்க் எடுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் ஆனால் அது புரிஞ்சிக்க முடியல. அதுக்கேற்ற டைமும் கொடுக்கல அவங்களுக்கு. இப்போ ஆக்சுவலாக மெட்ரிகுலேஷன்
இப்போ காலேஜ் போவாங்க இப்போ அங்கே ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க, சார் சொல்லி கொடுப்பாரு. அங்கே புரியாத உங்களுக்கு அங்கே புரியாத போது இங்கே வந்தால் எப்படி புரிய வைக்கிறோம்?
அதுக்கு வந்து காரணம் நாங்கள் வந்து one to one sir, one to one பண்ணுவோம். ஒன் டு ஒன் பண்ணும்போது பையனுக்கு வந்து இது இந்த இடத்துல இதை அப்ளை பண்ணல. இப்போ ஒரு ஐம்பது பேர் கிளாஸ் எடுக்கும்போது அந்த பையன் அதை கவனிக்கலாங்க. சார் என்ன ஃபார்முலா எழுதியிருக்காரு, அதை எப்படி அப்ளை பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவன் கவனிக்கல. அதே இங்கே வந்து வரும்போது நாங்கள் ஒன் டு ஒன் ஒரு பையனுக்கு நான் தனியாக வந்து சொல்லி கொடுக்கும்போது, சார் இது என்ன சார் எவ்வளோ ஈஸியாக இருக்குது, இதை உங்கள் சாரும் சொல்லியிருப்பார் தம்பி, அந்த நேரத்தில் அவர் சொல்லாமலாம் சம் போட முடியாது, நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. இங்கே நான் பக்கத்தில் உங்களுக்கு சொல்லும் போது இதை கவனிக்கிறீங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குன்றீங்க, இதான் காரணம். அதனால வேற ஒன்றும் புதுசுலாம் கிடையாது. மேத்தமெட்டிக்ஸ்ன்றது சார் சொல்லி கொடுத்தாலும் அதே மேத்தமெட்டிக்ஸ் தான், நான் சொல்லி கொடுத்தாலும் அதே மேத்தமெட்டிக்ஸ் தான். எக்ஸாம்பிள் வந்து A plus B whole square, ஒரு சார் வந்து A square plus B square plus two A B சொல்லுவார். இன்னொரு சார் வந்து A square plus two A B plus B square. இடத்த மட்டும் தான் மாற்றி போட்டிருக்காங்க. செகண்ட்ல வர்றது ஃபர்ஸ்ட்ல வர்றது வந்து தேர்ட்ல வரும், தேர்ட்ல வர்றது செகண்ட்ல வரும். இதுதான் டிஃப்ரென்ஸு. அதனால மேத்தமெட்டிக்ஸ் வந்து நம்ம எப்பவுமே மாற்ற முடியாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் பையனுக்கெல்லாம் சொல்லுவேன். ஆக்சுவலாக அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் மேத்தமெட்டிக்ஸ் வந்து எல்லா டீச்சரும் சேமாக தான் நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து இளையராஜா சார் சொல்லுவார் எப்போ சொன்னாலும், நான் மியூசிக் வந்து புதுசாக எதுவும் பண்ணலை, ஏற்கனவே இருக்கிற மியூசிக்கை இப்படி மாற்றி போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு போடுறேன். அந்த மாதிரி தான் நாங்களும் மேத்தமெட்டிக்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்து சொல்லி கொடுத்த சார் வந்து இதை இன்னும் எப்படி சொல்லி கொடுத்தா ஈஸியாக இது மாதிரி ஈஸியாக புரிஞ்சுக்குவான்னு சொல்லி தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அந்த மாதிரி தான் சொல்லி கொடுக்குறோம். அதனால மாத்துறதுக்கெல்லாம் சான்சஸே கிடையாது. அதனால மேத்தமெட்டிக்ஸ் is same. யாரு சொல்லி கொடுத்தாலும் சரிங்க, அந்த மேத்தமெட்டிக்ஸ் வந்து சேம் தான் சொல்லி கொடுக்கணும். தப்பாக சொல்லி கொடுக்க யாராலையும் முடியாது. மேத்ஸ் டீச்சர் கண்டிப்பாக எல்லாரும் நல்லா சொல்லி கொடுப்பாங்க தான் என்னுடைய ஒப்பீனியன். என்னுடைய centre Adambakkam new colony first street, Chennai eighty எயிட்டில் இருக்குங்க. முன்னால் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருந்து Adambakkam police station very near. பக்கத்தில் விநாயகர் டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் இருந்து மூணாவது வீடு மாடியில் கிட்டத்தட்ட தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் இங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுலேயும் மேத்தமெட்டிக்ஸ் ரொம்ப famous. Maths, physics, chemistry, biology எல்லாமே எடுக்கிறோம் இங்கே கிளாஸஸ்ஸு.
எப்படி வரணும் சார்?
இந்த சென்டர் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக அதான் very near to Adambakkam police station. கேட்டுட்டு
ஹிந்தி கத்திப்பாறைலேருந்து எப்படி வரணும்?
கிண்டி கத்திப்பாராவிலேருந்து வரும்போது உங்களுக்கு ரேஸ் கோர்ஸ் வந்து ரேஸ் கோர்ஸ்லேருந்து கக்கன் பாலம், கக்கன் பாலத்துலேருந்து இந்த பக்கம் வந்தால் ரேஸ் கோர்ஸ்லேருந்து ஈஸியாக வந்துடும். கக்கன் பாலத்து பக்கத்துலேயே இருக்கும்.
எந்தெந்த கிளாஸ் எடுக்கிறீங்க?
நாங்கள் வந்து tenth, eleventh, twelfth, state board and C B S E and engineering all semester for mathematics எடுக்கிறோங்க. அதே மாதிரி இது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் பிஸ்னஸ் மேத்தமெட்டிக்ஸ் எடுக்கிறோங்க. Business mathematics and statistics. என் பேர் V Ganesan. Nine eight nine triple four zero four zero six three nine seven three five eight seven three five three two seven.
மேத்ஸ் பார்த்து எக்காரணத்தை கொண்டு எந்த ஸ்டூடெண்ட்டும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எக்ஸல் வாங்குங்க. நீங்கள் எல்லாரையும் மேத்ஸில் நல்ல மார்க் வாங்க வைக்கிறேன். நல்ல மார்க் வாங்க வச்சு மேத்ஸ்ன்ற பயத்தையே உருவாக்காமல் மேத்ஸ் படித்தா லைஃப்பில் முன்னேறலாம். என்னுடைய சார் சொன்னதும் அதே தான். மேத்ஸ் படிச்சியா நீ எப்படினாலும் முன்னேறிக்கலாம்னு சொன்னார். அந்த பிரின்சிபல் யூஸ் பண்ணி தான் நான் கோச்சிங் சென்டரே ஆரம்பித்தேன். மேத்ஸ் கற்றுக்கணுமா? ஆதம்பாக்கம் எக்ஸல் கோச்சிங் சென்டர் வாங்க, நாங்கள் இருக்கோம்.